ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து நாலாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம், திருப்புல்லாணி பாசுரம். சுழன்று இலங்கு வெண்கதிரோன் தேரொடும் போய் மறைந்தான் அழன்று கொடிதாகி அஞ்சுடரில் தான் அடுமால் செழுந்தம் செழுந்தடம்பூஞ்சோலை சூழ் புல்லாணி கைதொழுதேன் இழந்திருந்தேன் எந்தன் எழில் நிறமும் சங்குமே. சுழன்று இலங்கு வெங்கதிரோன் தேரொடும் போய் மறைந்தான் அழன்று கொடிதாகி அஞ்சுடரில் தான் அடுமால் செழுந்தடம் பூஞ்சோலை சூழ் புல்லாணி கை தொழுதேன் இழந்திருந்தேன் எந்தன் எழில் நிறமும் சங்குமே. சுழன்று இலங்கு வெங்கதிரோன், வேற ஒன்றும் இல்லை, சூரியனை சொல்கிறார். அது சுழல்கிறது, இங்கங்கே போகிறது, அதான் சுழன்று இலங்கு. எல்லாவற்றையும் எல்லா இடங்களிலும் சுழன்று தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற வெங்கதிரோன் சூரியன் தேரோடும் போய் மறைந்தான். அவன் அஸ்தமித்து விட்டான். தேரோடும் அவன் வந்து ஒரு சக்கரம் இருக்கிற ஏழு குதிரைகள் பூட்டிய தேரோடு உலா வருகிறான் நம்ம ஐதீகம். அவன் தேரோடும் போய் மறைந்தான், அதான் அஸ்தமித்து விட்டான். சூரியன் அஸ்தமித்து விட்டான்ங்கிறத சுழன்று இலங்கு வெங்கதிரோன் தேரோடும் போய் மறைந்தான். இப்போ அஞ்சுடர், அஞ்சுடரில் அப்படின்னு இருக்குது. சில இடத்துல அஞ்சுடரோன்னு இருக்குது. அஞ்சுடரோன்னா குளிர்ச்சியான, நமக்கு குளிர்ச்சியான கதிர்களை அனுப்புகிற சந்திரன், அவன் தான் அஞ்சுடர். அந்த குளிர்ச்சியான சந்திரனுடைய ஒளியில் ஒளியில் அது என்ன அழன்று கொடுதாகி, அதுவும் வெப்பமாக போய் என்னை குடுதா என்னை குடிதாகின்னா என்னை கொடுமை செய்யக்கூடியதாக போய் அடும், அடும்னா என்னை வருத்துகிறது, அதான் அர்த்தம். சில புஸ்தகத்தில் அஞ்சுடரோன் தான் மோ தன் அஞ்சுடரன் அஞ்சுடரன் அஞ்சுடரோன் தான் அடுமால் அஞ்சு அஞ்சுடரில் தான் அடுமால் இருக்கு நம்ம நம்ம இதில். அஞ்சுடரோன் தான் அடுமால், அஞ்சுடரோன்னா குளிர்ச்சியான கதிர்களை செலுத்தும் சந்திரன் கூட அழன்று கொடிதாகி வெப்பமானதாக போய் என்னை கொடுமைப்படுத்தி அடும் வருத்துகிறது. ஆம், ஆச்சரியம். இதுதான் அர்த்தம். இந்த அஞ்சுடரோன் படித்தா சுலபமாக இருக்குது, அப்படியே வச்சுக்கோங்க. அஞ்சுடரில்ங்கிறத அஞ்சுடரோன் அப்படின்னு எழுதிக்கோங்க. எப்படி இருக்குது? சுழன்று இலங்கு வெங்கதிரோன் தேரொடும் போய் மறைந்தான் அழன்று கொடுதாகி அஞ்சுடரோன் தான் அடுமால். அஞ்சுடரில் தான் அடுமால்னு இருக்குது, அதை அஞ்சுடரோன் தான் அடுமால்.
செழுந்தடம் பூஞ்சோலை சூழ், செழுமையான தடங்கள், தடங்கள்னால் நீர்த்தடங்கள் வச்சுக்கலாம், நல்ல நீர்நிலைகளும் பூஞ்சோலைகளும் சூழ்ந்த புல்லாணி கைதொழுதேன். காரணம் வேற ஒன்றும் இல்லை, பெருமாள் மேலே இருக்கிற பிரியம். அந்த புல்லாணியை நான் சேவித்தேன், அதனால் என்னாச்சு? இழந்திருந்தேன் எந்தன் எழில் நிறமும் சங்கமும் சங்குமே. இழந்து விட்டேன் என்னுடைய சாதாரண உடல் நிறத்தையும். எனக்கு பசலை, பசலைன்னா பொன்னிறம் பூத்து விட்டது. சங்கம் என்னுடைய கையில் இருந்த வளைகளும் நழுவி போயின. ஏனென்றால் நான் இளைத்து விட்டேன் பெருமான் பெருமானுடைய பிரிவை ஆற்றாமையினால் அப்படின்னு முடிக்கிறார். இழந்திருந்தேன் எந்தன் எழில் நிறமும் சங்குமே. புரியுதா உங்களுக்கு? அப்போ பண்ண ஒரே ஒரு காரியம் பெருமாள் மேலே பக்தி, அதனால் செழுந்தழம் பூஞ்சோலை சூழ் புல்லாணி கைதொழுதேன். அதனால் அப்படியாச்சு. சந்திரனால் வருத்தப்படுகிறாள்னு முன்ன சொன்னோம்ல, சந்திரன் தென்றல் இவைகளெல்லாம் வருத்துகின்றன தலைவியை, தலைவன் பிரிவு பிரிவு ஆற்றாமையினாலே படித்தோம். அதே தான் இங்கே வந்திருக்கு. செஞ்சுடரோன் தான் நடுமால் இழந்திருந்தேன் எந்தன் எழில் நிறமும் சங்குமே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சுழன்றிலங்கு வெங்கதிரோன் தேரொடும் போய் மறைந்தான் அழன்று கொடிதாகி அஞ்சுடரில் தான் அடுமால் அழன்று கொடிதாகி அஞ்சுடரோன் தான் நடுமால் செழுந்தடம் பூஞ்சோலை சூழ் புல்லாணி கைதொழுதேன் இழந்திருந்தேன் எந்தன் இழிநிற எழில் நிறமும் சங்குமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.